ஏழை மக்களுக்கு மலிவு விலையில் தரமான உணவு வழங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தின் அடிப்படையில் puratchi thalaivi amma ஆட்சியில் தமிழகம் முழுவதும் தொடங்கப்பட்ட உன்னதமான திட்டம்தான் அம்மா உணவக திட்டம். ஆனால் இன்றைய dmk ஆட்சியில் லட்சோப லட்சம் மக்களின் பசி பிணியை போக்கிய அம்மா உணவகங்களின் நிலை என்ன? பார்க்கலாம் விரிவாக.
தமிழகத்தின் அகராதியில் இருந்து பசி என்னும் வார்த்தையையே அடியோடு ஒழித்து கட்டும் நோக்கத்தில் puratchi thalaivi அம்மாவின் ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட மகத்தான திட்டம்தான் அம்மா உணவகம் திட்டம். ஒரு ரூபாய்க்கு இட்லி, ஐந்து ரூபாய்க்கு பொங்கல், ஐந்து ரூபாய்க்கு சாம்பார் சாதம், மூன்று ரூபாய்க்கு தயிர் சாதம், மூன்று ரூபாய்க்கு பருப்புடன் இரண்டு சப்பாத்திகள் என இப்படி ஒரு விலைப்பட்டியலை உலகத்தில் வேறு எந்த மூலையிலும் பார்க்கவே முடியாது என்ற அளவுக்கு ஏழை எளிய மக்களின் அட்சய பாத்திரமாக விளங்கின அம்மா உணவகங்கள். ஒரு ரூபாய்க்கு இட்லி, ஐந்து ரூபாய்க்கு பொங்கல், இப்படி மலிவான விலையில் உணவை வழங்கவே முடியாது, இது முற்றிலும் சாத்தியமற்றது என்றெல்லாம் எதிர்க்கட்சிகள் வயிற்றெரிச்சலில் விமர்சனங்களை முன்வைத்த நிலையில் அதையெல்லாம் தவிடு பொடியாக்கி அம்மா உணவகங்களை மேலும் மேலும் விரிவுபடுத்தி சாத்தியப்படுத்தி காட்டியது puratchi thalaivi அம்மாவின் அரசு. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் கட்டமாக சென்னை மாநகராட்சியில் அரசு பொது மருத்துவமனை உள்பட வார்டுக்கு ஒன்று என்ற வீதம் இருநூற்று ஏழு அம்மா உணவகங்களை திறந்து வைத்தார் puratchi thalaivi amma. பொதுமக்களிடம் அமோக வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் வார்டுக்கு இரண்டு என்ற வீதம் அம்மா உணவகங்களின் எண்ணிக்கை பெருமளவு உயர்த்தப்பட்டு விரிவுபடுத்தப்பட்டது. ஏழை எளிய மக்கள், அன்றாட கூலி வேலை செய்பவர்கள், ஓட்டுநர்கள், பாரம் தூக்குபவர்கள் என குறைந்த ஊதியத்தில் பணிபுரியும் லட்சக்கணக்கான மக்களுக்கு மூன்று வேளை வயிறார உணவு என்பது அன்றாடம் குறிக்கோளாகவே இருந்து வந்தது.
அதிலும் சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்றவர்களின் நிலை இன்னும் மோசம். இப்படியானவர்களுக்கான வரப்பிரசாதமாக கொண்டு வரப்பட்டதுதான் அம்மா உணவகங்கள். நாளொன்றுக்கு நூறு ரூபாய் கூலி வாங்கும் மக்கள் வெறும் பதினைந்து ரூபாய் செலவில் அம்மா உணவகத்தில் மூன்று வேளையும் வயிறார உணவு உண்டதால் அவர்களின் நிதிச்சுமை பெருமளவு குறைக்கப்பட்டது. ஏன் வாழ்வாதாரம் தேடி சென்னை வந்த எத்தனையோ பேர் வாங்கும் சொற்ப சம்பளத்திலும் நாளொன்றுக்கு சில நூறுகளை உணவுக்கென செலவழித்து வந்த நிலையில் அவர்களுக்கான அன்னக்கரங்களாகவும் விளங்கின அம்மா உணவகங்கள். தனியார் நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள் கூட அம்மா உணவகங்களை நாடிச் செல்லும் அளவுக்குத்தான் அதன் தரம் இருந்தது. முக்கியமாக மிக உயரிய கனவுடன் கல்வி பயின்ற பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் பசியாற்றும் அட்சய பாத்திரமாகவும் திகழ்ந்தன அம்மா உணவகங்கள். சுகாதாரமான மற்றும் தரமான உணவுகளை அம்மா உணவகங்களில் மலிவு விலையில் வழங்கப்பட்டதால் நடுத்தர வர்க்கத்தினரின் உணவு தேவைக்கான விருப்ப தேர்வாகவும் மாறின அம்மா உணவகங்கள். அரசு பொது மருத்துவமனைகள், முக்கிய ரயில் நிலையங்கள் என மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலெல்லாம் அம்மா உணவகங்களை நிறுவி தரமான உணவை மலிவு விலையில் ஏழை மக்களின் கைகளுக்கு எட்டிய தூரத்தில் கிடைக்கும் நிலையை ஏற்படுத்தி கொடுத்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. தரம், சுகாதாரத்தை தாண்டி அம்மா உணவகங்களில் வழங்கப்பட்ட உணவின் சுவை மக்களை சுண்டி இழுக்கும் அளவுக்கு இருந்தது. இதனால் அம்மா உணவகங்களில் நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அலைமோதியது. அம்மா உணவகங்கள் எப்போது திறக்கும் என காத்திருந்து பாத்திரங்களில் வாங்கி வந்தும் அங்கேயே அமர்ந்தும் உணவருந்தினர் மக்கள். தமிழகத்தில் அம்மா உணவகங்களுக்கு நாளுக்கு நாள் பெருகி வந்த ஆதரவு நாடு முழுவதும் பெரும் பேசுபொருளானது. எப்படி பார்த்தாலும் கணக்கு இடிக்கிறதே, உங்களால் மட்டும் எப்படி ஒரு ரூபாய்க்கு இட்லி, ஐந்து ரூபாய்க்கு பொங்கல் என சாத்தியப்பட்டது என அண்டை மாநில அரசுகள் வாய்ப்பிழந்து நின்றன. அம்மா உணவகங்களால் ஏற்படும் நிதிச்சுமையை ஈடுகட்ட தமிழகத்தின் நிதி ஆதாரங்களை விரிவுபடுத்தி நிர்வாகத்தை மிக சிறப்பாக கையாண்டது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. இதன் எதிரொலியாக அம்மா உணவகங்களைப் பற்றி ஆய்வு செய்ய அண்டை மாநிலங்கள் தங்கள் அதிகாரிகளை தமிழகத்திற்கு அனுப்பி வைத்தனர்.
ஏன், மக்கள் நலத்திட்டங்களின் களஞ்சியம் என கூறப்படும் குஜராத் அரசே அம்மா உணவகங்களைப் பற்றி ஆய்வு செய்ய அதிகாரிகளை தமிழகத்திற்கு அனுப்பியது. அதன்படி அண்ணா கேண்டீன் என்ற பெயரில் கர்நாடகாவிலும், இந்திரா ரசோய் யோஜனா என்ற பெயரில் ராஜஸ்தானிலும் அம்மா உணவகங்களை செயல்படுத்தி வருகின்றன அம்மாநில அரசுகள். அது மட்டுமா, கொரிய நாட்டின் இந்திய தூதராக இருந்த யங் சூகிம் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் உள்ள அம்மா உணவகத்தை பார்வையிட்டு உணவை ருசி பார்த்து வியந்து பாராட்டிச் சென்றார்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்தை கடைபிடித்து நான் பணியாற்றி வருகிறேன். உங்களால் நான், உங்களுக்காகவே நான். உங்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு.
இப்படி உலகமே போற்றும் அளவுக்கு மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்தை அடித்தளமாக கொண்டு நல்லாட்சி புரிந்து வந்தார் puratchi thalaivi amma. இதற்கெல்லாம் மேலாக கொரோனா காலத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவே முடங்கி கிடக்க அடுத்த வேளை உணவுக்கு கூட வழியின்றி வாழ்வாதாரமே இழந்து தவித்தவர்களுக்கு அம்மா உணவகங்கள் மூலம் மூன்று வேளையும் இலவசமாக உணவு வழங்கப்பட்டது. அதிலும் சாலையோரம் ஆதரவற்று கிடந்தவர்களின் உயிருக்கே உத்தரவாதமாக அம்மா உணவகங்கள் விளங்கியது என்றால் அதை யாராலும் மறுக்கவே முடியாது. இப்பேற்பட்ட போற்றுதலுக்குரிய அம்மா உணவகங்கள் இன்று திமுக ஆட்சியில் எந்த கதியில் இருக்கின்றன என்பதை சொல்லி புரிய வைக்க வேண்டியதில்லை. பல அம்மா உணவகங்களின் வாயிற்கதவுகளில் பூட்டுகள் தொங்கிக் கொண்டிருக்க எஞ்சிய அம்மா உணவகங்கள் முற்றிலும் சிதிலமடைந்து அவலகதியில் கிடக்கின்றன.
இந்த அம்மா உணவகம் வந்து ரொம்ப நாளாக மூடி இருக்குது. நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோனுங்க. இவ்வளோ காலமாக மூடி இருந்தால் என்ன தான் ஐயா இப்போ பண்ணுறது? நாங்கள் ஆட்டோ டிரைவருடைய நெ நிலமை என்ன? எவ்வளோ இது எக்மோர் முக்கியமான விஷயம் ஐயா. என்னை போல் ஒரு முப்பது நாற்பது டிரைவர் நாங்கள் சாப்பிடுவோம் இங்கே வந்து. இங்கே இந்த மாதிரி மூடி இருந்தால் என்ன பண்ணுறது?
ஒருவரது வீட்டில் நிலவும் அதிகபட்ச வறுமையை சுட்டிக்காட்ட வீட்டின் அடுப்பில் பூனை தூங்குகிறது என்ற சொல்லாடலை பயன்படுத்துவது வழக்கம். ஆனால் சென்னை எழும்பூரில் பூட்டிக் கிடக்கும் அம்மா உணவகத்திற்குள் அடுப்படியில் பூனை தூங்கிக் கொண்டிருந்ததை பார்க்கும்போது நாடே, ஏன் உலகமே போற்றிய மகத்தான திட்டத்தை அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் இதைவிட அவலமான கதிக்கு ஆளாக்கவே முடியாது என்றே சொல்ல வேண்டும். ஆட்சிக்கு வந்த மறுநொடியே சென்னை முகப்பேர் பகுதியில் இயங்கி வந்த அம்மா உணவகத்தை திமுகவினர் அடித்து நொறுக்கி சூறையாடிய கொடூர காட்சிகள் வெளியாகி மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது.
உணவு தரும் விவசாய நிலத்தை காலணி கால்களால் மிதித்துவிடக் கூடாது என்ற அளவுக்கு உண்ணும் உணவை தெய்வமாக போற்றி புகழ்வதுதான் தமிழனின் மரபு. அப்படி இருக்கையில் லட்சோப லட்சம் மக்களின் பசியை போக்கிய அம்மா உணவகத்தை திமுகவினர் அடித்து நொறுக்கியது சாமானிய மக்களை உச்சக்கட்ட கோபத்துக்கு ஆளாக்கியது. இந்த சம்பவம் திமுகவுக்கு எதிரான மனநிலையை ஏற்படுத்தியதால் அம்மா உணவகங்களுக்கு ஒட்டு மொத்தமாக மூடுவிழா நடத்தும் முடிவில் இருந்து பின்வாங்கியது விளம்பர திமுக அரசு. மக்களின் வயிற்று பசி போக்கிய அம்மா உணவகத்தை அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் மூட முனைந்தால் அது திமுகவுக்கு எதிராக மக்களை தன்னெழுச்சியாக வெகுண்டெழச் செய்யும் என்பதை உணர்ந்து அப்போதைக்கு அந்த முடிவில் இருந்து பின்வாங்கினாலும் அம்மா உணவகங்களுக்கு நிதியே ஒதுக்காமல் மறைமுகமாக உணவகங்களை அழித்தொழிக்கும் முயற்சியில் இறங்கியது விளம்பர திமுக அரசு. இதற்கு அம்மா உணவகங்களின் தற்போதைய அவலகதியே சாட்சி.
நான் வந்து இங்கே தான் அந்த அம்மா வீட்டில் தான் நான் வருவேன் சாப்பிட்றதுக்கு. இது அம்மா உணவகம், அம்மா உணவு சாப்பிட வருவேன். நானும் வந்து வந்து பார்க்குறேன், நாலு நாளாக மூடி மூடி கிடக்கு. நாங்கள் வெளியே போய் சாப்பிட்டோன்னா ஒரு சாப்பாடு சாப்பிட்டோன்னா அறுபது ரூபா சாப்பாடு ஆகுது. இங்கே வந்தோம்னா அஞ்சு ரூபா கொடுத்தா ஒரு சாப்பாடு வயிறு நிறையா சாப்பிடுவோம். ரெண்டு சாப்பாடு சாப்பிட்டா பத்து ரூபாயில சாப்பாடு முடிஞ்சிடும். காலை டிஃபன் இங்கே தான் நாங்கள் உணவு இங்கே தான் சாப்பிட்றோம். இந்த மாதிரி மூடி வச்சிட்டாங்கன்னா அரசியல்வாதிங்க வந்து அவங்கவுங்க இதுக்கு அவங்கவுங்க பண்ணிக்கிட்டோம். அம்மா உணவு ஏழைங்களுக்கு தானம் பண்ண மாதிரி கொண்டு கொடுத்தது. என்ன எங்களை வந்து இந்த ஆட்டோவை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபைன் போடுறாங்க. என்ன அம்மா ஆட்சியில் கூட அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபைன் போடுறது கிடையாது, ஐம்பது ரூபா ஃபைன் இருந்துச்சு. என்ன அவ்வளோ அராஜகமாக இருக்குது இந்த ஆட்சியை பார்த்தீங்கன்னா. ஒரு சாப்பாடுங்க, ஏழைங்க சாப்பிட்ற சாப்பாடு, ஏழைங்க சாப்பிட்ற சாப்பாடு கூட மூடிட்டாங்கன்னா இப்போ ஏழைங்க போய் நாங்கள் பிச்சை எடுக்கவா சொல்லுங்கள்? பிச்சை எடுக்க வைக்கிறீங்களா? பிச்சை எடுக்காத குறை தான் எங்கள் குறை இருக்குது. இப்போ அரசியல்வாதிங்க ஆயிரத்தி பிரச்சனை இருக்கட்டும், என் தாயோடைய வீடை இதை மூடாதீங்க, இதை ஓப்பன் பண்ணுங்க, இதை முதல்ல அதை செய்யுங்க. உங்கள் கையெத்து கும்பிட்டுக்கிறோம். ஏழைங்க வந்து சாப்பிடுவாங்க. ஏழைங்களை நீங்கள் வந்து வாய்க்கிலேயே விளம்பரம் பண்ணால் போதாது.
அம்மா உணவகங்களை நடத்துவதற்கு தேவையான அரிசி, காய்கறிகள், பருப்பு வகைகள், எண்ணெய் போன்ற உணவுப் பொருள்களை தரமாக வழங்காமலும் போதிய அளவில் வழங்காமலும் வஞ்சித்தது திமுக அரசு. இதனால் கிடைக்கும் பொருட்களை கொண்டு பெயருக்கு இட்லி, பெயருக்கு சாம்பார் என உணவகத்தை ஓட்ட வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகினர் அதன் ஊழியர்கள். அது மட்டுமா, ஒதுக்கும் பொருட்களைக் கொண்டு பத்து பேரின் வயிற்றை கூட நிரப்ப முடியாத அளவுக்கே உணவுகள் தயாரிக்கப்பட்டு பெருவாரியான மக்கள் பசியோடு ஏமாற்றத்துடன் திரும்பியதெல்லாம் கொடுமையின் உச்சம் என்றே சொல்ல வேண்டும். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அம்மா உணவகத்தில் சாம்பாரின்றி வெறும் இட்லி வழங்கியதால் தொழிலாளர்கள் பசியுடன் திரும்பிய காட்சிகளெல்லாம் அரங்கேறியது.
காலையில் சாப்பிட்றது இதை நம்பி தானே எத்தனை பேர் வர்றோம். எத்தனை முடியாதவங்க எல்லாம் நல்லா வந்து சாப்பிட்டு தானே போகிறோம். அப்போ எப்படி சாம்பார் இல்லைன்னு சொல்லுவீங்க? அப்போ எதுக்கு இட்லி எடுத்துக்க? இட்லி எடுத்துக்க வெளியில் போகலாம்ல. இங்கே இட்லி கடையில் தேவையில்லையா? இப்போ அதுக்கு திருப்தி இல்லாத வீட்டுக்கு போக வேண்டியதான். பசி கொடுமை தண்ணி குடிச்சிட்டு போக வேண்டியதுதான். பசி கொடுமை தண்ணி குடிச்சிட்டு போகணும். பாருங்க அம்மா உணவகத்தில் இதெல்லாம் நியாயத்தை பாருங்க. பாருங்க, நீங்களே பாருங்க.
ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செயல்பட்டு வந்த அம்மா உணவகத்துக்கு விளம்பர திமுக அரசு மூடுவிழா நடத்திய நிலையில் அதனை மீண்டும் திறக்கக் கோரி முதியவர் தர்ணா போராட்டத்தில் இறங்கியது. இப்படி எண்ணற்ற சம்பவங்களே அம்மா உணவகங்களை நம்பியிருந்த லட்சோப லட்ச மக்களை எப்பேற்பட்ட அவலகதிக்கு திமுக ஆளாக்கிவிட்டிருக்கிறது என்பதற்கான சாட்சி.